இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிரதான வீதியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் தான் விற்பனைக்காக இருக்கிற அந்த காணி அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீதி தெல்லிப்பளை கட்டுவன் வீதி. தெல்லிப்பளையிலிருந்து கட்டுவனுக்கு போகிற பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பிரதான வீதியிலிருந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதியில் இருநூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பிரதான வீதியிலிருந்து இப்போ நீங்கள் மறுகரையில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உழுத நிலையில் இருக்கிற அந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக பதினாறு பரப்பு காணி இந்த காணி. இந்த காணியை அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காணியாகத்தான் இருக்குது. நீங்கள் தோட்டம் செய்கிறது அப்படி என்று சொன்னாலும் செய்ய முடியும். அதே நேரம் வீடு கட்டுறது அப்படி என்று சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். அருகில் வீடுகளும் இருக்குது. வீடு கட்டுற தேவைக்கு பயன்படுத்துறது அப்படி என்று சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பதினாறு பரப்பு காணியை இரண்டு அடிப்படையிலும் வாங்கிக்கொள்ள முடியும். அதாவது மொத்தமாக பதினாறு பரப்பை ஒரே ஆள் வேண்டது அப்படி என்று சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும், பிரித்தும் வாங்கிக்கொள்ள முடியும். பிரித்து அப்படி என்று சொன்னால் எப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாக மட்டும்தான் பிரித்து வாங்கிக்கொள்ள முடியும். மொத்தமாக பதினாறு பரப்பு, அப்படி இல்லையெண்டா எட்டு எட்டு பரப்பாக இரண்டு பேர் பிரித்து வாங்குறது அப்படி என்று சொன்னால் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த காணி தெல்லிப்பளை பகுதியில் தெல்லிப்பளை சந்தையிலிருந்து பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் கட்டுவன் பக்கமாக எண்ணூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. தெல்லிப்பளை வைத்தியசாலையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்திலையும், அதே நேரம் பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தெல்லிப்பளை கட்டுவன் பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருநூறு மீட்டர் தூரத்திலையும் இருக்குது. இந்த காணிக்குரிய ஏர்போர்ட்டுக்குரிய குறுக்கான தூரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியிலேருந்து ஏர்போர்ட்டுக்கான குறுக்கான தூரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணியிலிருந்து ஏர்போர்ட் இருக்குது. இப்போ தான் டெவலப்பிங் ஆகி கொண்டிருக்கிற, அதாவது டெவலப்பிங் ஏரியாவாக தான் இந்த காணி இருந்து கொண்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணின்ற பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தண்ணி நல்ல தண்ணிக்குரிய பகுதியாகத்தான் இருக்குது. குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பதினாறு பரப்பு காணி அமைஞ்சிருக்கிற இந்த பகுதி இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் விலை விவரம் உட்பட இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பெறுறதுக்கும் பார்த்து வாங்குறதுக்கும் யாரை தொடர்பு கொள்ளணும், அதாவது இந்த காணியை வாங்குறேன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இதில் இப்போ விழுந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு இலக்கத்தில் ஏதாவது ஒரு இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பதினாறு பரப்பு காணியையும் மொத்தமாகவோ அல்ல இரண்டாக பிரித்தோ வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்கோ. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கோலூடாகவோ அல்ல வேறு வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காணிகள் வீடுகளை வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ இல்லை துறை சார்ந்த சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செலுத்தைக்கு அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறதா இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.